ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். கிரக காரகத்துவங்கள், நட்சத்திர காரகத்துவங்கள், அடுத்து ராசி காரகத்துவங்கள் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று ராசி காரகத்துவங்களில் பதினோராவது இடமான, அதாவது காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானமான கும்ப லக்னம் ராசி சார்ந்த தகவல்கள் இந்த காணொலி தருகிறது. வாருங்கள், காணொலிக்குள் சொல்வோம். இந்த கும்பராசி என்பது ஒரு ஆறு ஆண் ராசி, ஸ்திர ராசி, காற்று ராசி, ஆராய்ச்சி மிகுந்த ராசி, எதையும் ஏற்றுக்கொள்ளாத ராசி, இருண்ட ராசி, பிடிவாதமான ராசி, வியாபார ராசி, அசாத்திய தைரியம் உள்ளது. சளி சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு வருகிறது. ரேடியோ மீது அதிக ஈடுபாடு இருக்கிறது. தெனாவட்டும் திமிரும் அதிகம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இரத்த ஓட்டம், நடுநிசி, ஆராயாமல் சம்மதிக்காதவன், டிவி உள்ள இடங்கள், சளி பிடிக்கும் ராசி, இருண்ட ராசி, யாரையும் நம்பாத ராசி, ஏற்ற இறக்கமானது, கற்பனை, எதையும் பிரம்மாண்டமாக யோசித்து பிரம்மாண்டமாகவே பேசுதல், ஆடு மாடு நாய் கோழி பண்ணைகள் போன்றவைகள் இவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது. ஒரு வகையில் வேலை செய்தல், பிடிவாதம், முரண்டுவாதம், அடிக்குழாய் அருகில் மக்கள் அதிகமாக கூடும் இடங்கள் எல்லாம் இந்த கும்பராசி குறிப்பிடுகிறது. இந்த கும்பராசி உடலில் கணுக்கால்கள், கணுக்காலுக்கு மேலே இருக்கக்கூடிய கெண்டைக்கால் பகுதியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன ரணங்கள் சம்பந்தப்பட்ட த தொந்தரவு, இது இல்லாமல் அலர்ஜி சம்பந்தப்பட்டது, ஸ்கின் அலர்ஜி சம்பந்தப்பட்டது, அதாவது தோல் ஒவ்வாமை என்று சொல்லக்கூடிய நோய்கள் இவர்களுக்கு வருகிறது. இது இல்லாமல் நரம்பு முடிச்சு நோய்கள் இவர்களுக்கு சுலபமாக வருவதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பொதுவாக இவர்கள் தன்னம்பிக்கையை தைரியம் மிகுந்தவர்கள். இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இவர்களுக்கு பெருமளவு உதவிகரமாக இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் இருக்கும் இடத்தில் அல்லது இவர்கள் கல்லுக்கடைகள் சோ கல்லுக்கடைகள் நிறைந்த இடம், சூதாட்டம் சம்பந்தப்பட்டது, மாமிசம் விற்கும் இடம், சிறு கிராமம், தொழிற்சாலைகள் நிரம்பிய இடம், நீர் சுத்திகரிக்கும் இடம், நீர் சேமிப்பு தொட்டி, பாத்திர கிடங்கு, இருட்டு பகுதிகள், ரகசியமான இடங்கள், குகைகள், சுரங்கப்பாதைகள், ஆய்வுக்கூடங்கள் என்று மற்றும் ஒரு நூலில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அடுத்து இவர்களுடைய பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது, அதாவது விவசாயத்தில் என்று பார்க்கும் பொழுது பல வகைகள் பூக்கள், அதாவது புஷ்பங்கள் சம்பந்தப்பட்டது, பல வகைகள் சம்பந்தப்பட்டது. காய்கறியில் தரைக்கு மேல் படர்ந்து காய்க்கக்கூடிய அனைத்து காய்கறி காய்கறிகளும் இவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறது. இவர்களுக்கு அனைத்து விதமான கால்நடைகளும் உயிர்களும் இவர்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கிறது. அதே சமயத்தில் இவர்களுக்கு குறிப்பாக ஆடுகள், செம்மறி ஆடுகள் சிறப்பான வளர்ச்சியும், வெள்ளாடு என்ற கருப்பு நிற ஆடுகள் ஆடுகள் இவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சியும் தருகிறது. இவர்கள் அதிகமாக மதிமுக்கால் மந்திரங்கால் வேலையில் ஈடுபடுபவர்களாகவும் இருக்கிறார்கள். அல்லது மதிமுக்கால் மந்திரங்கால் வேலையின் மூலம் இவர்களுக்கு நன்மை பயப்படவையாகவும் இருக்கிறது. அதே சமயத்தில் இவர்களுடைய குடும்பத்தில் ஒருவர் யாராவது ஒருத்தர் கோவில் நிர்வாகமோ அல்லது பூஜை புனஸ்காரம் என்ற தகுதியோ அல்லது பெரிய தனக்காரர்களோ அல்லது ஊர் நாட்டாமையோ யாராவது ஒருத்தர் இருக்கிறார்கள் என்பது சிறப்பிலும் சிறப்பான விஷயம். அதே சமயத்தில் இவர்களுக்கு உறவுகள் என்று பார்க்கும் பொழுது கண்டிப்பாகவே மனைவி உறவு என்பது ச மிகவும் ஏற்ற இறக்கத்தோடு அமைகிறது. தலைகனமும் திமிரும் அதிகாரம் கொண்டவர்களாக அமைகிறார்கள். இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை என்பது பொதுவாகவே சிறப்பாக அமைவதில்லை. ஏன் என்று கேட்டால் மனைவி தலைகனமும் திமிரும் உள்ளவர்களாக அமைந்து வருகிறார்கள் அமைந்து விடுகிறார்கள். அதே சமயத்தில் குழந்தைகளால் இவர்களுக்கு ஒரு கசப்பு இல்லாமல் இவர்கள் வாழ்ந்து முடிப்பதில்லை. இவர்கள் எங்கு குடியிருந்தாலும் அந்த குடியிருப்பு வீட்டிற்கு பக்கத்திலேயே கோயில் அருகாமையில் இருக்கும். அதே சமயத்தில் குளங்கள் சம்பந்தப்பட்ட நீர்நிலைகள் இருக்கும். அதே சமயத்தில் இவர்கள் எந்த லக்க இந்த கும்பலக்கணத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இவர்கள் பயணிக்கக்கூடிய காலத்தில் யாரையும் நம்புவதில்லை. பொருளாதாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் பார்ப்பார்கள், இல்லை என்றால் ஒதுக்கி விடுவார்கள். அதே மாதிரி இவர்களுக்கு உறவுகள் என்று பார்க்கும் பொழுது எந்த உறவுகளாக இருந்தாலும் வரவு செலவில் அதிக ஈடுபாடும் அக்கறையும் கொள்கிறார்கள். அதே சமயத்தில் வரவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இவர்கள் திருப்திகரமான திருப்திகரமான நிலையில் உறவு கொண்டாடுகிறார்கள். வரவு குறையும் என்ற சூழ்நிலையில் எந்த உறவாக இருந்தாலும் சரி அவர்கள் கசப்புக்களை உமிழ்ந்து விடுகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்களுக்கு வாழ்நாள் முழுவதுமே தாயும் தந்தையும் ஒரே குணாதிசயம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இருந்த போதிலுமே கூட தாயினோடு தாயின் மீது ஈடுபாடும் அக்கறையும் இருக்கிறது. நிறைய குடும்பங்களில் தவறான தாய் அமைந்ததால் இந்த கும்பலக்கணத்துக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் பல சிரமங்களையும் அவமானங்களையும் சந்தித்திருக்கிறார்கள் என்பதை காண முடிகிறது. அதே சமயத்தில் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மேல் இவர்களிடம் பொருளாதாரம் நல்ல நிலை இருக்கும் பட்சத்தில் இவர்களை சார்ந்து இருக்கிறார்கள் அல்லது இவர்களை கலட்டி விட்டு விடுகிறார்கள். அதாவது அனாதை இல்லத்திலேயோ முதியோர் இல்லத்திலேயோ சேர்த்து விடுகிறார்கள்.
என்று பார்க்கும் பொழுது மனதில் சற்று ஏற்ற இறக்கமும் காணப்படுகிறது. அந்த வகையில் இவர்களுடைய அந்திம காலம் என்று பார்க்கும் பொழுது சற்று சிரமமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் இவர்களுடைய அந்திம காலம் என்பது அந்திம காலத்தை அடையாளம் காட்டக்கூடியது செவ்வாயினுடைய குணாதிசயம் கொண்ட விருச்சிக லக்கணம் அந்திம காலமாக காட்டப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது பெரிய பாதிப்பையோ சங்கடத்தையோ அல்லது யாரும் அற்ற நிலையில் தனியாக மரணத்தை சம்பிப்பதை சம்பவிப்பதை நடைமுறையில் கண்டிருக்கிறோம். அடுத்தது கும்பலக்கணத்தில் பிறந்தவர்கள் தன்னை அதிகமாக புகழக்கூடிய தன்மையுள்ளவர்களாகவும் பழிப்புச் சொல்களை பெற்றவர்களாகவும் குறுகிய மெய், அற்ப வித்தை, பித்த சரீரம், நன்றி மறத்தல், செங்கன் சுகம், ஸ்திரீகளுக்கு இன்பம் உண்மை, பதினோரு ஆண்டில் சுரமும் பத்தொன்பது ஆண்டில் சன்னிவாதமும் இவைகள் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்களுடைய லக்கணத்தை, அதாவது கும்ப லக்கணத்தை சுப கிரகங்கள் பார்க்கும் பட்சத்தில் எண்பதாவது வயதில் சித்திரை மாதமும் பஞ்சமி திதியும் திருவாதிரை நட்சத்திரத்தும் கூடிய வியாழக்கிழமையில் சாயும் கால வேளையில் மரணமடைகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, இது இந்த தகவல் கடைசியாக சொன்ன தகவல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்தில் சாரி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்களிலிருந்து தகவல்களை சேகரித்து சாதக அலங்காரமும் மூலமும் ஆதியுரையும் என்ற வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டு வெளியில் வந்த இந்த நூல் இன்றும் நடைமுறையில் நிறைய ஜாதகங்களுக்கு ஒத்துப்போகிறது என்பது அதிசயத்திலும் அதிசயமாக இருக்கிறது. ஆக நம் முன்னோர்கள், சித்தர்கள், ஜோதிட சான்றோர்கள் எவ்வளவு மனித வாழ்க்கையை ஆழ சென்று உட் கவனித்து ஆராய்ச்சி செய்து நம்மளுக்கு நமக்கு இந்த தகவல்களை தங்கு தந்து சென்றிருக்கிறார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்று கோடீஸ்வர யோகம் என்பது எப்படி, அது எவ்வளவு நமக்கு சிறப்பாக இருக்கிறது, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா, இதில் கிரகத்தை இயக்க வைக்கிறேன் என்ற ஒரு பக்கம், மனிதன் முயன்றால் எதுவும் செய்ய முடியும் என்ற எண்ணத்திலும் செய்ய முடியும் என்ற நோக்கத்திலும் ஜோதிடம் பார்த்து பணம் மட்டுமே குறிக்கோளாக பயணப்பட்டு கொண்டிருக்கும் இந்த காலத்திற்கும் அந்த காலத்தில் சொல்லப்பட்டவை இன்றும் நடைமுறைக்கு ஒத்துப்போகிறது என்பதையும் பார்க்கும் பொழுது அதிசயத்திலும் அதிகம் அதிசயமாக இருக்கிறது. அடுத்து இந்த மீன ராசியின் காணொளியை கடந்து அதை தொடர்ந்து பிரபஞ்சம் பேசும் என்ற தலைப்பில் காணொலியை தர இருக்கிறோம். அந்த பிரபஞ்சம் பேசும் என்ற தலைப்பில் வரக்கூடிய காணொலிகள் கோவிலில் வாக்கு கேட்பது, பள்ளி சொல்லுவது அல்லது பள்ளி சத்தம் கேட்டல், அடுத்தது பூவாக்கு அல்லது பூ கொடுப்பது, பூவாக்கு பார்ப்பது என்ற தகவல் சார்ந்த காணொளிகளை தருகிறோம். இதில் இயற்கையில் இந்த ஜாதகம், பஞ்சாங்கம் இவைகளெல்லாம் இல்லாத காலத்தில் மனிதன் எதை நம்பி வாழ்ந்திருந்தான்? ஒரு செயல் நடக்குமா நடக்காதா, நடந்தால் நன்றாக இருக்குமா இருக்காதா என்பதை எப்படி கண்டு உணர்ந்து வாழ்ந்தான் என்பதற்கான விடைகளை தரும், அதாவது பதில்களை தரும் பதிவுகளாக அடுத்து வரும் பதிவுகள் அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் ஒவ்வொரு கோயில்கள் சம்பந்தப்பட்டதையும், கோயில் சம்பந்தப்பட்ட வரலாறு, இதற்கு முன்னால் இந்த நிலத்தினுடைய தன்மை சார்ந்த விஷயம், இந்த நில இந்த பூமிக்கும் அல்லது இந்த குறிப்பிட்ட இடத்திற்கும் எந்த எந்த மனிதர்களுடைய இனத்திற்கும் என்ன தொடர்பு, அது சார்ந்த தகவல்களை சில தகவல்களை சேகரித்து உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். ஆக என்னோடு பயணிக்க பாருங்கள். அதே சமயத்தில் இந்த காணொலியை காணும் நண்பர்கள் உங்களுக்கு நண்பர்களுக்கு பகிருங்கள் நண்பர்களே. ஏன் என்று கேட்டால் உங்களுக்கு இது சில நிமிட தேவைகளாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு இது வந்து ஒரு நன்மை பயக்கும் தகவல்களாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு பகிருங்கள். இதில் பகிர்வதால் உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்போ நெருக்கடியோ இல்லை என்பதையும் உணருங்கள். அதே சமயத்தில் ஒரு தகவல் என்று பார்க்கும் பொழுது வர்த்தகம் சார்ந்த தகவலாக இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை இல்லை. வர்த்தகம், வாழ்க்கை, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்றுக்கும் தேவையான தகவல்களாக இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு மனிதனுக்கு இந்த பதிவு அல்லது இந்த தகவல் ஒரு நன்மை பயக்கோண நன்மை பயப்பன வகையாக இருக்கலாம், அல்லது ஒரு திருப்தியை தருவதாக இருக்கலாம், அல்லது ஒரு சந்தோஷத்தை தருவதாக இருக்கலாம், அல்லது அவரும் ஒரு புதிய விஷயத்தை தெரிந்து மற்றவர்களுக்கு இந்த உலகத்தில் தந்து செல்லக்கூடிய மனோபக்கம் உள்ளவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கு இந்த பதிவுகள் மிக உறுதுணையாகவும் உத்வேகத்தை தரக்கூடியதாகவும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இருப்பதற்கில்லை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சேரன் பதம் காப்பதாமே.